இந்த கட்டான கலியை முடித்து தர்மயுகத்தை படைக்க நான் வருவேன் என்றார். வைகுண்ட லோகத்திலே ஐயா 32 அரங்களாலான அரசிம்மாசனத்திலே அமர்ந்திருந்து நமக்காக, நம் சான்றோர்குல மக்களுக்காக ஐயா இப்பொழுது தவமாக அல்லவா இருக்கிறார். அவருடைய சிந்தனை அத்தனையும் நம்மை நினைத்துத்தானே நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஐயா சொன்னாரே, ஆடையும் பொன்னும் காசும் அன்னமும் பாலும் உந்தன் நீடிய உதவியாலே நினக்கவர் இது நாள் மட்டும் வாடியே முகம் கோணாமல் மனத்தையவதினால் ஈந்து தேடியே மக்கள் தன்னை சிந்தையில் நினைக்குதென்றார். இந்த கலியுகத்திலே மனுவாக இருந்து ஆட்சி செய்த ஐயாவுக்கு இதையெல்லாம் சிறப்பு செய்த சான்றோர்குல மக்களையே எப்பொழுதும் சிந்தை நினைக்குதென்று ஐயா சொன்னாரே.